ತ್ರೀ ನೈನ್ಟಿ ನಾಲ್ಕು ವಂದಲ್ ಅರವೈ அரவ் கோல்டு ஐந்து வந்து இரவு முப்பது யாரு அரைத்த நூற்றை நூற்றி எண்பது 590 590 கா 590 590 எம்சி 590 320 330 340 350 டிவி

நூறு டபை அறுபது டெம்பை எண்பது ஐந்து வந்து பதினோரு முப்பை நாலு யாபை அறுபது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து டெம்பை ஐந்து டெம்பை ஐந்து வந்து அறுபது ஐந்து அறுபது அப்படின்ற ஐந்து வந்து பதினாறு முப்பை நலபை யாரு ஐந்து வந்து யாபை அரை ஐந்து வந்து அரை ஐந்து வந்து அறுபது ஐந்து அறுபது ஐந்து வந்து யாபை ಐದು ಆರು